அப்போ கூலி, இப்போ பைசன், முழு நேர சினிமா விமர்சகராக மாறிவிட்டார் இன்றைய முதல்வர். எடப்பாடி அதிரடி அட்டாக். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடித்துள்ள பைசன் திரைப்படத்தை பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் மாரி செல்வராஜ் மற்றும் துருவ் விக்ரமை நேரில் அழைத்து பாராட்டினர். இந்த நிலையில் மழையால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லை பிடிக்க வேண்டிய முதல்வரின் கை படக்குழுவினரின் கைகளை பற்றி கொண்டிருக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் பைசன் என்கிற காளமாடன் திரைப்படம் வெளியாகியுள்ளது. ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த திரைப்படத்தை தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் ஆகியோர் பார்த்துள்ளனர். தொடர்ந்து இயக்குனர் மாரி செல்வராஜ், துருவ் விக்ரம் ஆகியோரை பாராட்டியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தன் திறமையை மட்டுமே நம்பி கிராமத்தில் இருந்து சாதிக்க கிளம்பிய ஒரு இளைஞன் கபடி கோட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் சந்திக்கும் போராட்டங்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற கதையை மிக சிறப்பான திரை அனுபவமாக மாற்றியுள்ளார் இயக்குனர் மாரி செல்வராஜ். அவரது ஒவ்வொரு படத்தையும் நான் உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஷார்ப் மெசேஜையும் தாக்கத்தையும் நம் மனங்களில் பதிய தவறியதே இல்லை. சகோதரர் மாரியின் திரைமொழியையும் கலை நேர்த்தியையும் மேலும் மேலும் மேம்பட்டு வருவதற்கு எடுத்துக்காட்டாக பைசன் மிளிர்கிறது. இத்திரைப்படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி மாரியின் திரைக்கதைக்கு உயிரூட்டியுள்ள துருவ் விக்ரம், பசுபதி, அனுபமா, ரஜிஷா உள்ளிட்ட நடிகர்கள், பின்னணியில் உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் என அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகள் என கூறியுள்ளார். இந்த நிலையில் மழையால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லை பிடிக்க வேண்டிய முதல்வரின் கை படக்குழுவினரின் கைகளை பற்றி கொண்டிருக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நாற்று நட்ட கைகளில் மழையில் நனைந்து முளைத்திருக்கின்ற நெல்லை பிடித்த பொழுது விவசாயிகளின் விவரிக்க முடியாத வேதனையை உணர்ந்தேன். ஆனால் இந்த நெல்லை பிடித்திருக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலினின் கை படக்குழுவினரின் கைகளை பற்றி கொண்டிருக்கின்றது. திரைப்படங்களை பார்ப்பதிலேயோ திறமையான திரைப்பட குழுவினரை பாராட்டுவதிலேயோ எந்த தவறும் இல்லை. ஆனால் தான் எதற்கு முதல்வரானோம் என்பதையே மறந்துவிட்டு முழு நேர சினிமா விமர்சகராக மாறிவிட்டார் இன்றைய பொம்மை முதல்வர் என்பதுதான் கவலை அளிக்கிறது. ஜெய்பீம் படம் பார்த்து உள்ளம் உலுக்கி போனவர் தன் ஆட்சியில் தொடர்கதையாக உள்ள அஜித்குமார் போன்ற லாக்அப் மரணங்களை தடுப்பதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுத்தாரா? ஜெய்பீம் முதல் கூலி, பைசன் வரை சினிமாக்களை பார்க்க, ரசிக்க, கருத்துக்களை தெரிவிக்கதான் இன்றைய முதல்வருக்கு நேரம் இருக்கிறது. தென் தமிழகம் மழையில் மிதந்த பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு டெல்லி பறந்தவர் தானே நீங்கள். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் பொழுது கூலி திரைப்படம் பார்த்தவர் தானே நீங்கள். அதே போல இப்பொழுது மழையால் நெல் முளைத்து போய் தாங்கள் உழைத்து பயிரிட்ட விவசாயிகளின் துயரங்கள் பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் பைசன் படம் பார்க்க மணிக்கணக்கில் நேரம் செலவழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதுவரை முப்பத்தி ஓரு உயிர்கள் பருவமழையால் இழந்திருக்க மழை மற்றும் புயல் காலத்தில் மக்களை காப்பதற்கான உரிய நெறிமுறைகளை வகுப்பது பற்றி யோசிக்க நேரம் இருக்காதா? அது சரி, விவசாயிகளின் ஏழை எளிய மக்களை பார்க்க, அவர்களின் வேதனைகளை கேட்டறிய உங்களுக்கு நேரம் இருக்காதுதான். விவசாயிகளின் மக்களின் கண்ணீரை உணராத இந்த குடும்ப மன்னராட்சியாளர்களுக்கு மக்களாட்சியின் சக்தியை உணர்த்த போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என கூறியுள்ளார். மேலும் இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.